அல்லாஹும் அவனுடைய தூதரும் நமக்கு போதித்த இஸ்லாமிய செய்திகளை அறிந்து கொள்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த பயான் திருமுனை கூட்டத்திலே, தெருமுனை பிரச்சாரத்திலே சொல்லப்படக்கூடிய செய்திகள் நமக்கு பயனளிக்க வேண்டும் என்பதாக இறைவனை பிரார்த்தித்து என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்றைக்கு வழிதவறி சென்று கொண்டிருக்கும் இளைய தலைமுறையினரை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு நல் முயற்சியாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக நான்கு மாத செயல் திட்டமாக முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற அடிப்படையிலே தமிழ்நாடு முழுவதும், ஏன் தமிழகத்திற்கு வெளியேயும் தமிழ் பேசும் மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹும் அவனுடைய தூதரும் ஒரு மனிதனை, ஒரு இளைஞனை, ஒரு இளைஞியை எப்படி வாழ வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்தியை பல்வேறு வடிவங்களிலே பிரச்சாரமாக எடுத்து கொண்டு செல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் நம்முடைய இந்த பகுதியிலும் இந்த பிரச்சாரம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன் இளைஞர் இளைஞர்களை பற்றி நாம் பேச வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு நாட்டினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய விதத்திலே இருக்கக்கூடிய இளைய தலைமுறை என்பது மிக மிக பல்வேறு பலகீனங்களுக்கு ஆட்பட்டவர்களாக, தங்களுடைய எதிர்காலத்தை தொலைக்கக்கூடியவர்களாக மாறி வருவதை பார்க்கிறோம். இளைய தலைமுறையினரை குறிவைத்து வியாபாரமாக இருக்கலாம், வணிகமாக இருக்கலாம், போதை வஸ்துக்களாக இருக்கலாம், கண் கவரக்கூடிய காட்சிகளாக இருக்கலாம், அனைத்துமே இன்றைக்கு திட்டமிட்டு இளைஞர்களுக்கு மத்தியிலே புகுத்தப்படுகிறது. அதிலே வீழக்கூடியவர்களாக, எளிமையாக மதிமயக்கப்படக்கூடியவர்களாக இன்றைக்கு இளைய சமுதாயம் மாறி இருப்பதன் காரணமாக நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய செயல்பாடுகள் நமக்கு நல்லதா, நம்முடைய பெற்றோர்களுக்கு நல்லதா, நம்முடைய சமுதாயத்திற்கு நல்லதா, ஊருக்கு நல்லதா, நாட்டுக்கு நல்லதா என்பதை பற்றியெல்லாம் அறியாமல் தங்களுடைய பெருவாரியான நேரங்களை வீணான காரியங்களிலே தொலைக்கக்கூடியவர்களாக இளைய தலைமுறையினர் மாறி போயிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கை எதற்காக என்பதை பற்றி அவர்கள் சிந்திப்பதற்கு, நாம் சிந்திப்பதற்கு தயாராக இல்லை. ஆண்டவன் படைத்திருக்கிறான், என்னிடத்திலே கொடுத்திருக்கிறான், அனுபவி ராஜா என்று என்னை அனுப்பி வைத்திருக்கிறான் என்ற அடிப்படையிலே நான் செய்வதுதான் சரி என்பதாக நினைத்துக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையை இளைய தலைமுறையினர் கழித்துக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் இந்த மார்க்கம் என்ன சொல்லுகிறது என்பதை பற்றி ஒரு சில கணங்கள் என்ன செய்யணும், சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு இந்த இளமை பருவத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் இதுவும் அவனுடைய அருட்கொடைகளிலே உள்ளது. மனிதனுக்கு எவ்வளவு அருட்கொடை கொடுத்திருக்கிறானா இல்லையா? கண்களை கொடுத்திருக்கிறான், காதுகளை கொடுத்திருக்கிறான், நாவை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான், நாம உங்களுக்கு இரண்டு கண்களை கொடுக்கவில்லையா?
உதடுகளை கொடுக்கவில்லையா? நாவை கொடுக்கவில்லையா? நல்லது கெட்டது என்று இரண்டு வழிகளை உங்களுக்கு கொடுக்கவில்லையா என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். அந்த அடிப்படையில் தான் இளமை பருவம் என்பது ஒரு மிகப்பெரிய அருட்கொடை. இந்த வயதிலே ஒரு மனிதன் எதை செய்கிறானோ அதுதான் அவனுடைய வாழ்க்கையையும் அவனுடைய எதிர்கால வாழ்க்கையையும் அவனை நம்பி வரக்கூடிய அவனை நம்பி வரக்கூடிய அந்த வாழ்க்கை துணையினுடைய வாழ்க்கையையும் அவர்களுக்கு பெறக்கூடிய பிறக்கப்படக்கூடிய குழந்தையினுடைய வாழ்க்கையும் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான முடிவெடுக்க வேண்டிய தருணமாக இருக்கக்கூடிய இந்த இளமை பருவத்தை நாம் எப்படி கழித்துக் கொண்டிருக்கிறோம்? எது வேணாலும் செய்யலாம், என்னை யாரும் கேட்கக்கூடாது, நான் செய்வதுதான் சரி என்பதாக பல்வேறு இளைஞர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பெற்றோர் என்ன செய்றாங்க? அதை சரியான முறையில நெறிப்படுத்துவதற்கு தயாராக இல்லை, தவறி விடுகிறார்கள். என் புள்ள அப்படி ஆசைப்படுறான், இப்படி ஆசைப்படுறான் என்பதாக அவர்களை விட்டு விடுகிறார்கள். அல்லது ஆரம்பத்திலே விட்டுவிட்டதன் காரணமாக மீண்டும் இழுத்து வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு இந்த மார்க்கத்தினுடைய செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அல்லாஹ் ஒவ்வொன்றை குறித்தும் மறுமையிலே விசாரிக்க இருக்கிறான். உனக்கு செல்வத்தை கொடுத்தனே, உனக்கு கண்ணை கொடுத்தனே, அறிவை கொடுத்தனே, இளமையை கொடுத்தனே, பலத்தை கொடுத்தனே என்பது குறித்து ஒவ்வொன்றாக அல்லாஹ் என்ன செய்வான்? மறுமையிலே விசாரிக்க கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சும்ம லதஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம். அந்த நாளிலே மறுமையிலே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு அருட்கொடை குறித்தும் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். என்னுடைய பலம், என்னுடைய அந்த இளமை, என்னுடைய அதிகாரம், என்னுடைய சக்தி, இது எல்லாம் எப்படி நான் பயன்படுத்தினேன் என்று சொல்லி அல்லாஹ் மறுமையிலே விசாரிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று இந்த மார்க்கம் சொல்லுகிறது. இந்த மார்க்கத்தை ஏற்றிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்கள் இன்றைக்கு எந்த வழியிலே சென்று கொண்டிருக்கிறார்கள்? மார்க்கம் நம்மை எதற்காக படைத்திருக்கு? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுறான், மனிதர்களே உங்களை நாம் வீணுக்காக படைத்திருக்கிறோம் என்பதாக நினைக்கிறீங்களா? அல்லாஹ் ஏதோ அப்படியே படைத்து உங்களை விட்டு விட்டான் என்பதாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான். இளைஞன் மனிதன் என்ன செய்யறான்? ஐ யுத்ரக்க சுதா, நாம் அப்படியே இறைவன் என்னை விட்டு விடுவான் என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறானா என்று கேட்கிறான். இல்லை, நம்மை அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், நம்முடைய செயல்பாடுகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறான் மலக்குமார்கள் வாயிலாக. இப்ப இதை நாம் என்ன செய்யணும்? மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு அருட்கொடைகளுக்கும் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும். இன்னைக்கு இளைய சக்தி என்பது சரியான முறையிலே பயன்படுத்தினால் மிகப்பெரிய மாற்றங்களை செய்து காட்ட முடியும். வரலாற்றிலே மிகப்பெரிய புரட்சிகளை செய்தவர்கள் இந்த இளைய தலைமுறையினர் தான் என்பதை நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். அதை உணர்ந்து என்ன செய்யணும்? நாம் நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மை என்ன செய்வான்? மறுமையிலே விசாரிப்பான். நம்முடைய மனிதன் என்பவன் வீணுக்காக படைக்கப்படவில்லை. எதற்காக அல்லாஹ் படைச்சிருக்கிறான் நம்மள? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுறான், வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனிதனையும் ஜின்னையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்பதாக சொல்லுகிறான். இந்த வணக்கத்தினுடைய விஷயத்தில இளைய தலைமுறையினர் எப்படி இருக்கிறாங்க? பள்ளிவாசலுக்கு போய் பாருங்க, வயதானவர்கள் இருக்கிறார்கள், அல்லது சின்ன குழந்தைகள் இருக்கிறார்கள், இளைஞர்களை காணா. இளைஞர்கள் எங்கே இருக்கிறார்கள்? அவர்கள் விளையாட்டு மைதானத்திலே இருக்கிறார்கள். அவர்கள் வேறு வேறு பொழுதுபோக்குகளிலே மூழ்கி கிடக்கிறார்கள். சினிமா கொட்டகைகளிலே இருக்கிறார்கள். தேவையில்லாத அரட்டையிலே ஈடுபடுகிறார்கள். முச்சந்தியிலே நிற்கிறார்கள். போறவரவன வம்பிழுக்கிறார்கள். இது எல்லாம் இளமையினுடைய அந்த அடையாளம் என்பதாக அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படியே மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. இஸ்லா ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு பேசக்கூடிய விஷயமாக இருந்தாலும் நீ ரொம்ப கவனமாக பேசு, பேசினால் நல்லதை பேசு, அல்லது வாய்மூடி இரு என்று சொல்லக்கூடிய மார்க்கம். நான் பேசுறேன், என்னால நாலு பேருக்கு நன்மை இருக்குமா, அதனால் நான் நான் பேச வேண்டும். இல்ல நான் வாயை திறந்தாலே நெருப்பு கொல்லியா வந்து கொட்டும்னு சொன்னா வாயை மூடிக்கிட்டு இருப்பா என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு இளமையை அனுபவிக்கிறேன் என்ற பெயரிலே தானும் கெட்டு பிறரையும் கெடுக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு இளைஞர்கள் மாறி இருக்கிறார்களே, அவர்கள் இந்த மார்க்கத்தை நோக்கி திரும்பி வர வேண்டுமா இல்லையா? அல்லாஹ்வை வணங்குவதற்குரிய அந்த நிலைக்கு வர வேண்டுமா இல்லையா? பள்ளிவாசல்கள் வயதான வயதானவர்களால் நிரம்பி கிடக்கிறது, இளைஞர்களை காணவில்லை. அல்லாஹ் என்ன செய்வான்? அதை நம்மிடத்திலே விசாரிப்பான். மறுமையிலே இந்த வணக்கத்திற்கு ஊடாக தன்னுடைய இளமையை கழித்த அந்த இளைஞர் இளைஞருக்கு சிறப்பு இருப்பதாக மார்க்கம் சொல்கிறது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டினார்கள், மறுமையிலே அல்லாஹ் மனிதனை விசாரிப்பதற்காக அந்த மஹ்ஷர் பெருவெளியிலே நிறுத்தக்கூடிய நேரத்தில், இன்னைக்கு வீடு கட்டி இருக்கிறோம், நிழற் குடைகள் கட்டி இருக்கிறோம், பெரிய பெரிய மரங்கள் வைத்திருக்கிறோம். மறுமையிலே சூரியன் தலை தலைக்கு அருகாமையிலே வரக்கூடிய நேரத்தில் எந்த நிழலுமே இருக்காது. கடுமையான வெப்பத்திலே மனிதன் மூழ்கி இருப்பான், வியர்வையை வெளிப்படுத்துவான். வியர்வை கண்டைக்கால் முழங்கால் அவன் மூழ்கக்கூடிய அளவுக்கு வியர்வை வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கும். ஏதாவது நிழல் இருக்காதா என்று மனுஷன் தேடுவான். இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா? நாம என்ன செய்வோம்? அந்த மரங்களை வெட்டி விட்டு கட்டிடங்களை எழுப்பி விட்டு மரங்களே இல்லை என்பதாக பேசிக் கொண்டிருக்கிறோம், நிழலுக்காக அலைந்து கொண்டிருக்கிறோம். அப்படி மறுமையிலே என்ன செய்வான் மனிதன்? பார்ப்பான், நிழல் இருக்காதா என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய அர்ஷினுடைய நிழல் மட்டும்தான் இருக்கும். அந்த நிழலிலே போய் இளைப்பாற வேண்டும் என்று எல்லோரும் ஆசைப்படுவார்கள். ஆனால் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு அளிக்கப்படும். அப்படி அந்த ஒரு சில பேரிலே ஏழு கூட்டத்தாரில் ஒரு ஆள் யாரு? இளமை பருவத்தை அந்த இறைவனுடைய வழியிலே கழித்த இளைஞர் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அப்ப இறப்பிற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே நாம் விசாரிக்கப்பட இருக்கிறோம். அதற்கு முன்னதாகவே மஹ்ஷர் பெருவெளியிலே நமக்கு ஒரு பலனை தரக்கூடியதாக இந்த இளமை வாழ்க்கையிலே நாம் நேராக நடந்தோம் என்று சொன்னால், இந்த இளம் பருவத்திலே இளைஞர்களாக இருக்கக்கூடிய நேரத்திலே மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை கேட்டு நடந்தோம் என்று சொன்னால், பின்பற்றி நடந்தோம் என்று சொன்னால் அது நமக்கு பலனளிக்கும் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்ப இந்த வணக்க வழிபாடுகளுடைய விஷயத்திலே, இறைவனுக்கு கட்டுப்படக்கூடிய விஷயத்திலே நாம மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் சொல்றாங்களா இல்லையா, காலம் பொன் போன்றது என்று.
தங்கத்தை கூட காசு கொடுத்தா வாங்கிடலாம். ஆனால் இந்த நேரம் என்பதை எவ்வளவு காசு கொடுத்தாலும் வாங்க முடியாது. ஒரு நொடி கழிந்து விட்டது என்று சொன்னால் அது முடிந்து விட்டதுதான், அது என்ன செய்யாது, நமக்கு திரும்ப கிடைக்காது. ஆனால் இப்படிப்பட்ட பொன்னான நேரத்தை ஒவ்வொரு நாளும் இருபத்தி நாலு மணி நேரம் இறைவன் எல்லா மனிதர்களுக்கும் கொடுத்திருக்கிறான். அதை நாம் எப்படி வேண்டுமானாலும் கழித்துக் கொள்ளலாம், நல்ல வழியிலும் கழித்துக் கொள்ளலாம், அரட்டை அடித்தும் கழித்துக் கொள்ளலாம், ஊர்வம்புக்கு போகலாம், மது அழிந்து விட்டு நாலு பேரை வம்புழுக்கவும் செய்யலாம். நாம் எப்படி கழிக்கிறோம் என்பதிலே தான் நம்முடைய வெற்றி அடங்கி இருக்கிறது என்பதாக மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. அப்ப என்ன செய்யணும்? நாம் நம்முடைய நேரத்தை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு மாற்றமாக நம்மை வழிகெடுக்கக்கூடிய ஏராளமான நவீன சவால்கள் இருக்கிறது. இன்னைக்கு பாக்குறோம், செல்போனை வாங்கி கொடுத்துறாங்க பெற்றவர்கள். என் புள்ள ஆசைப்படுறான், என் மக ஆசைப்படுகிறது என்று சொல்லி அந்த செல்போனை குறித்து பெற்றவர்களுக்கு போதிய அறிவு இல்லை. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு தெரிகிறது, இதன் மூலம் நல்ல விஷயம் செய்யலாம், மோசமான விஷயங்களும் செய்ய முடியும். யார் என்றோ தெரியாதவர்களோடு பேசி பழகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அவர்களை பார்த்து இன்ஃபுளுயன்ஸ் என்று சொல்லுகிறார்கள். அவர்களும் கவரப்பட்டு அவன மாதிரியே செய்கிறான், அவன மாதிரியே பேசுகிறான், அவர்களை போன்ற ஆடை அணிகிறார்கள், அவர்களை போன்ற ஊர் சுற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். வீட்டுக்கே சொல்லாம ஒரு நாள் கிளம்பி பல்வேறு இடங்களுக்கு போகிறார்கள், பிரச்சனைகளுக்குள்ளே மாட்டிக்கொள்ளுகிறார்கள். தெரியாதவர்களிடத்திலே பேசுகிறோம் என்ற பெயரிலே தங்களுடைய வாழ்க்கையை தொலைக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு மாறி இருக்கிறார்கள். அடிப்படை காரணம் என்ன? செல்போன் என்று சொல்லக்கூடிய சமூக ஊடகங்கள் என்று சொல்லக்கூடியது அது எல்லாம் அவர்களை வழிகெடுக்கிறது. அவர்களை குறிவைத்து இன்றைக்கு பெரும் வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பலிகடாவாக இந்த இளமை பருவமும் அவருடைய நேரங்களும் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்ப செல்போன்ல என்ன பிள்ளைங்க பாக்குறாங்க என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். கல்விக்கு செல்போன் கொடுக்கலாம், நல்ல விஷயங்களை பார்ப்பதற்கு கொடுக்கலாம், அது ஒரு அளவுக்குத்தான், சிறிது நேரம் கொடுக்கலாம். ஆனால் அதிலே மூழ்கி கிடந்தார் என்று சொன்னால் மோசமாக அவர் என்ன செய்வார்கள், மாறி போய் விடுவார்கள். அவர்களுடைய மனநலமும் பாதிக்கப்படுவதாக இன்றைய நவீன மருத்துவம் சொல்லுகிறது. செல்போன் விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டுமா இல்லையா? இன்னும் ஒரு பக்கம் இந்த இளைஞர்கள் இளைஞர்களை குறிவைத்து போதை கலாச்சாரம் தலைவிரித்தாடுகிறது. ஒரு காலம் என்று சொன்னால் மது அருந்துவது அந்த சாராய கடைகள் மட்டும்தான் போதை என்பதாக இருந்த நிலை மாறி இன்னைக்கு கஞ்சா என்கிறார்கள், அபீன் என்கிறார்கள், இன்னும் ஏராளமான பெயர்களில் அந்த மைன் இந்த மைன் என்று சொல்லி போதை வஸ்துக்கள் சர்வசாதாரணமாக புழங்குகிறது. நல்ல மனிதர்களுக்கு அது தெரியாது. ஆனால் அதே குறிக்கோளாக இருக்கக்கூடியவனுக்கு எந்த மூத்திர சந்துக்கு போனா, எந்த முச்சந்திக்கு போனா இது யாரிடத்திலே கிடைக்கும் என்று தெரிந்து அவர்களுக்கு பின்னால் செல்லுகிறார்களா இல்லையா? இது எல்லாம் அற்பமான இன்பங்கள் தருவதாக நினைத்து அதிலே போய் விழுகிறார்கள். அது அவர்களுடைய உடலை பாதிக்கிறது, மனதை பாதிக்கிறது, குடும்பத்தை பாதிக்கிறது. ஒரு குடிகாரர்கள் இருந்தார் என்று சொன்னால், போதை வயப்பட்டவர்கள் இருந்தால் சொன்னால் சுத்தி இருக்கக்கூடிய பத்து வீட்டுக்கும் பிரச்சனையாக இருப்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான நவீன சவால்கள், நவீன வழிகேடுகளிலே வீழ்ந்து தங்களுடைய இளமையை தொலைக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு இளைஞர்களிலே சில பேர் இருப்பது மிக வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கிறது. நாளைக்கு படைத்த இறைவனிடத்திலே போய் அவன் கேட்கக்கூடிய கேள்விக்கு நாம் எப்படி பதில் சொல்ல போகிறோம்? சிந்தித்து பார்க்கணுமா இல்லையா? அல்லாஹ் நம்மை வீணுக்காக படைக்கவில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்திலே இருந்து கொண்டு அல்லாஹ் நம்மிடத்தில் அனைத்தையும் கேட்பான். நம்முடைய செயல்பாடுகளை மறுமையிலே அல்லாஹ் எடை போட்டு பார்க்க இருக்கிறான். ஃபஅம்மா மன் தஹலத் மவாசீனுஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராலியா. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யாருடைய நன்மையினுடைய எடை கனம் கவன கனமாகி விடுகிறதோ ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராலியா, நன்மையை அதிகமாக செஞ்சு பாவத்தை கம்மியா செஞ்சவனுடைய எடை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திலே அவன் மகிழ்ச்சியான வாழ்க்கையிலே இருப்பான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வஅம்மா மன் ஹஃபத் மவாசீனுஹு, யாருடைய எடை நன்மையினுடைய எடை குறைந்து போய்விட்டு தீமையினுடைய எடை அதிகமாகி விடுகிறதோ, வ உம்முஹு ஹாவியா, அவன் ஹாவியாவிலே இருப்பான். வமா அதராக்க மாஹியா நாருன் ஹாமியா. ஹாவியான்னு சொன்னா என்னன்னு தெரியுமா? அது சுட்டரிக்கக்கூடிய நெருப்பு என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அப்ப நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் மலக்குமார்களை வைத்து அல்லாஹ் எழுதி கொண்டே இருக்கிறான். நாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இங்க அத்தா பார்க்கல, அம்மா பார்க்கல, மாமா பார்க்கவில்லை, சித்தப்பா பார்க்கவில்லை, நான் எங்கு வேண்டுமானாலும் போய் ஏதாவது தவறை செய்து விடுவேன் என்பதாக அவர்கள் நினைத்துக் கொண்டு இளைய சமுதாயம் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உங்களை நாம் கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்ன அலைக்கும் லஹாஃபிலீன், உங்களின் மீது கண்காணிப்பாளர்கள் ஏற்படுத்தப்படாமல் இல்லை. கிராமன் காத்திபின், அவர்கள் கண்ணியமிக்க எழுத்தாளர்கள். நீங்கள் செய்யக்கூடியதை நீங்கள் சொல்லக்கூடியதை அவர்கள் பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதனுடைய அந்த எடைதான் மறுமையிலே அல்லாஹ் வந்து என்ன செய்வான், தராசிலே வைத்து நிற்பான் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்ப இதையெல்லாம் நாம நம்முடைய உள்ளத்திலே வைத்தோம் என்று சொன்னால், ஒரு பெற்றோர் ஒரு ஆண் மகனுக்கோ ஒரு பெண் குழந்தைக்கோ இதை ஊட்டி வளர்த்தார்கள், இந்த மார்க்கத்தை சொல்லி வளர்த்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்வாங்க, நேர்வழியிலே வருவார்கள். இந்த உலகத்துடைய மோசமான சவாலிலே வழிகேட்டிலே வீழ்ந்து விட மாட்டார்கள், போதை வயப்பட்டு விட மாட்டார்கள். இப்ப நாம என்ன செய்யணும், நாம் பிள்ளையை படிக்க வைக்கிற மாதிரி அவர்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கிறது போன்று இந்த மார்க்கத்தோடு உள்ள தொடர்புகளை இஸ்லாமிய அடிப்படையில வளர வேண்டியதுடைய அவசியத்தை அவர்களுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும். அதற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வார வாரம் வெள்ளிக்கிழமைகளிலே இந்த மாதிரியான செய்திகள் சொல்லப்படுகிறது. தினசரி தொழுகைக்கு பின்னால் இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் நம்முடைய பள்ளிவாசல்களை வைத்து சொல்லுகிறோம். அப்ப இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், இளம்பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களை இந்த மார்க்கத்தை நோக்கி திருப்பி கொண்டு வர வேண்டும். நாம் செய்த பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறான். அத்தகைய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி.